ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவ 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கெல்லாம் பல பேருக்கு எனக்கு ஒரு குரு யாருன்னு தெரியல, ஒரு குரு நல்ல குருவாக வேணும், எனக்கு சர்க்குரு கிடைக்கல, நான் அந்த வாத்தியாரை பார்த்ததே இல்லை, இடியாப்ப சித்தர் எப்படி இருப்பார், அகஸ்தியர் எங்கே இருக்கார், எந்த ஆலயத்துக்கு செல்லணும், எனக்கு ஒன்றுமே தெரியல, என்னைக்கு பார்க்கணும், ஒரு நாள் இருக்கா, நட்சத்திரம் இருக்கா, எனக்கு பலன் வேண்டும், எனக்கு அவரை பாஸ் தரிசித்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம், ஒரு குரு கிடைச்சால் போதும், பார்த்தால் போதும், அவருடன் பேசினால் போதும், அவருடன் இருந்தால் போதும், பழகினால் போதும், அவருடைய பார்வை பட்டாலே போதும் என்கின்ற எளிமையான நிலைமையிலே பெருமை நிலையில் இருக்கின்றவர்களெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல நாள் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலுடைய உள் அர்த்தம் என்ன? சித்தர்களை மகான்களை காணுவதே காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலை எப்படி நீங்கள் கொண்டாட வேண்டும்? ஆனால் இதுவரை வந்திராத ஒரு அற்புதமான குரோதி வருஷத்திலே உத்தராயணத்திலே வியாழக்கிழமையிலே, அதாவது ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி, தை மாதம் மூணாம் தேதி குருவாரம் ஆகில்ய நட்சத்திரமும் ஆயுள் அதிகமாக இருக்க ஆயுஷ்மான் நாமயோகம் வணிஜைகரணம், இப்படி நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்று, இப்படி அற்புதமான ஒரு டாப்னு சொல்கிறோமே, யோகினி வந்து ஈசானியத்தில் இருக்கின்ற அற்புதமான நேரத்திலே அந்த குருவாரம் என்கின்ற வியாழக்கிழமையிலே நாம் ஒவ்வொருவரும் அவரவர்கள் ஊர் எத்தனையோ ஊர்களிலே ஜீவ ஆலயங்கள், ஜீவ சமாதிகள், திரு விருசுகள், பிருந்தாவனம், அதிஷ்டானம், ஏன் காஞ்சிபுரத்தில் போடாசாமி சித்தர் கனிந்த கனி காஞ்சி மகாபெரிவாருடைய அதிஷ்டானம், குரு ராகவேந்திர பிருந்தாவனம், ஷிர்டி பாபா, சத்ய சாய் பாபா, இப்படி பாண்டிச்சேரி அன்னை, ராம் பரதேசி சித்தர், எச்சில் பொறித்த ஆறுமுக சித்தர், முத்து வடுகநாத சித்தர், ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, இசக்கி முனி, ஜடாமுகுட சித்தர், யோகிராம் சுரத்குமார், ஈசானிய ஞான தேசிகர், திருவாரூர் தட்சிணாமூர்த்தி, இப்படி பதினெட்டு சித்தர்களை குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், அகமர்ஷண மகரிஷி, வைகாசி பூரண மகரிஷி, பட்டினத்தார், சென்னை திருவொற்றியூரிலே உள்ள பட்டினத்தார் ஜீவாலயம், திருவான்மியூரிலே ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி, இப்படி இவர்களை தரிசனம் செய்வது காணும் பொங்கல். அவர்கள் நம்மை மனித உருவத்தில் அப்படி எப்படி இருந்தாரோ அன்று அன்று அதே இடத்தில் அன்றைக்கு சந்திக்கின்ற பார்க்கின்ற நேரமே அவர்களை காணுவதே அவர்களுடைய ஆசீர்வாதத்தை அனுகிரகத்தை பெறுவது தான் காணும் பொங்கலே தவிர வீணான குழப்பிக்கொண்டு விளையாட்டாக ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது பெரும் கால நேரத்தை வீணடித்த, சேதம் செய்த, அழித்த பாபங்களும் கர்ம வினைகளும் கால தேவதைகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் நாம் இதுவரை திண்டாடியது போதும். காலத்தை வீணாக கழித்து விட்டோமே, கண்ணிருந்தும் குருடனாக இருந்து விட்டோமே, காது இருந்தும் செவிடனாக போய்விட்டோமே என்று மனமே கலங்க வேண்டாம். இப்பொழுது ஒன்றும் கெட்டுப்போகவில்லை. நீங்கள் உடனடியாக இந்த வியாழக்கிழமை காணும் பொங்கல் அன்று கும்பகோணத்திலே ஸ்ரீ வராக சுவாமியினுடைய ஆலயம் இருக்கின்றது, வகா வராக புஷ்கரணி இருக்கின்றது. அங்கே உள்ள இடத்திலே கரும்பாயிரம் விநாயகர், ஆயிரம் விதமான ஆயிரம் கட்டுக்கட்டாக கரும்புகளை வைத்து வழிபட்டு ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதால் மூட்டை மூட்டைகளாக பொன்பொருள் போக்கியம் வருகின்ற அற்புதமான நல்ல நாள் காணும் பொங்கல் அன்று. உங்களது குரு எங்கேயோ ஒரு இடத்திலே ஆசிரமத்திலே, இன்றும் பல இடங்களிலே எத்தனையோ குருத்வாரா ரிஷிகேஷ் ஹிமாச்சல பிரதேசத்திலே இருக்கின்றவர்களும் சரி, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏன் ஒவ்வொரு நாட்டிலும் கண்வ மகரிஷியினுடைய இன்றைக்கும் தரிசனம் கிடைக்கின்ற இடம்தான் அமெரிக்காவிலே கண்வ பூமியான ஆங்கிலத்திலே டென்வர் என்று சொல்வார்கள். அப்படி எந்த இடத்திலும் சித்தர்கள் இல்லாத போக மகரிஷி எங்கே இருக்கின்றார்? சீனாவிலே இருக்கின்றார். அகஸ்திய மகரிஷியினுடைய ஜீவாலயம் பல இடத்தில் இருந்தாலும் ஆதி கும்பேஸ்வரருடைய கோயில் கும்பகோணத்திலே உள்ள அந்த விநாயகர் உள்ளே நுழையும் போது இருக்கின்ற பெரிய விநாயகர் அங்கே தான் அகஸ்திய விநாயகர் என்று சொல்வார். இப்படி எத்தனையோ குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், திருமூலர், இப்படி எத்தனையோ சட்டை முனி சொல்லிக்கொண்டே போகலாம். ஜோதி ராமலிங்க வள்ளலார் வடலூர், அவரை போய் தரிசனம் பண்ணுங்கோ. அந்த இடத்தை போய் மிதிச்சாலே போதும், வாழ்க்கை பிரகாசமான என்ன சத்திய ஞான பிரகாச வள்ளல் அள்ளி கொடுக்கின்றவர். ஏழை சன்னியாசியாகத்தான் இருந்தாரே தவிர எல்லோருக்கும் அல்ல, எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இப்படி எத்தனையோ இடங்களிலே உள்ள மகானுடைய ஜீவாலயம், திருவிருசல், பிருந்தா பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகள் வழிபடுவீர்களானால் வியாழக்கிழமைக்கு உரித்தான எலுமிச்சம்பழ சாதம், கொண்டக்கடலை சுண்டல் மற்றும் சித்திர அன்னங்களை படைத்து வருகின்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் ஒரு புனிதமான காலத்தை ஆரம்பித்து ஆரம்பித்துட்டு விட்டோம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். தினமும் ஒரு மகானை சந்திக்கின்ற, மகானை பற்றி பேசுகின்ற, பாடுகின்ற ஒரு நல்நிலை கெட்டுகின்ற அற்புதமான நாள் காணும் பொங்கல் நாள், குரோதி வருஷம் தை மாதம் மூன்றாம் தேதி பதினாறாவது ஆங்கிலம் பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் வாழ்க்கையில் மறந்தும் ஏதோ தா ஏனோ தானோ என்று இருந்து விடாதீர்கள். அற்புத மகான்களை காணுவதற்கு தஞ்சாவூர் கருவூரார் நேரடியாக தரிசனம் பண்ணலாம். என்ன அவரவர்கள் கண்களுக்கு வெவ்வேறு விதமாக தோன்றலாம். யாரிடமும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களது மனப்பூர்வமான ஆசையே நம்பிக்கையே எல்லாவற்றையும் சாதித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஐயமும் கவலையும் பயமும் வேண்டாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் என்னுடைய அருளாளா அருணாச்சலா.